வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாளையோட பார்த்தீங்கன்னா அஜித் சார் அவர் நடிச்சிருந்த விஸ்வாசம் படம் வெற்றிகரமாக 50வது நாளை தொடர இருக்கு. இப்படி இருக்க இந்த 50வது நாளை உலகம் முழுதும் இருக்கிற எல்லா தல ரசிகர்களுமே அவங்க விமர்சையாக கொண்டாடணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நம்ம தமிழகம் முழுக்க விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தை எந்தெந்த தியேட்டர்களில் கொண்டாட இருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 தியேட்டர்களை விஸ்வாசம் படத்தோட 50வது நாளில் கொண்டாட இருக்காங்க. அதில் Rocky cinemas, Vetri theatre, Vidya theatre, அப்புறம் Murugan cinemas, Rohini cinemas, GK cinemas, Sri Ganga cinemas, Vela cinemas, Sivasakthi cinemas, Gopi Krishna cinemas, Vetrivel Murugan cinemas, Kolathur cinemas, Welco cinemas. சென்னையில் இருக்கிற இந்த 13 தியேட்டர்களில் தான் நாளைக்கு விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை கொண்டாட்டத்தை கொண்டாட இருக்காங்க. அப்புறம் அதுக்கு அடுத்ததாக மதுரையில் மட்டுமே 3 தியேட்டர்களில் கொண்டாட இருக்காங்க. அது பிரபல அமிர்தம் தியேட்டரும், மேல்முருகா கணேஷ் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் மணி இம்பாலா, இந்த 3 தியேட்டர்களுமே விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை நாளைக்கு கொண்டாட இருக்காங்க. அப்புறம் திருநெல்வேலியில் பாலாஜி சினிமாஸ் தியேட்டர்லையும் டிபிவி காம்ப்ளெக்ஸ்லையும் 50வது நாளில் கொண்டாட இருக்காங்க. அதே போல் நெல்லையில் இருக்க ராம் சினிமாஸ் தியேட்டரில் மட்டும் அவங்க வர ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை கொண்டாட திட்டமிட்டிருக்காங்க. அப்புறமா கடலூரில் நியூ சினிமாஸ், அப்புறம் கமலம் தியேட்டர், இந்த 2 தியேட்டர்களுமே கொண்டாட இருக்காங்க. அப்புறம் பாண்டிச்சேரியில் ரத்னம் தியேட்டர்லையும் அசோக் தியேட்டர்களையும் கொண்டாட இருக்காங்க. அப்புறம் திருச்சியில் பார்த்தீங்கன்னா மெகா ஸ்டார், ஊர்வசி, சோனமீனா, அப்புறம் சின்னமாஸ், இந்த 4 தியேட்டர்களையுமே நாளைக்கு விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை கொண்டாட இருக்காங்க. அப்புறமா வேலூரில் Vishnu cinemas, Venus theatre, Gudiyatham Ganga cinemas, இந்த 3 தியேட்டர்களையுமே கொண்டாட இருக்காங்க. அப்புறம் திண்டுக்கல்ல உமா கஜேந்திரா தியேட்டர்லையும், கோயம்புத்தூரில் கல்பனா தியேட்டர்லையும், கும்பகோணத்தில் வாசு தியேட்டர்லையும், திருவண்ணாமலையில் சக்தி சினிமாஸ் தியேட்டர்லையும் விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை நாளைக்கு கொண்டாட இருக்காங்க. அதே போல் ஈரோட்டில் ஜியோ சினிமாஸ் தியேட்டர்லையும், மகாராஜா தியேட்டர்லையும், நாகர்கோவிலில் சக்கரவர்த்தி சினிமாஸ் தியேட்டர்லையும், வள்ளி சினிமாஸ் தியேட்டர்லையும் நாளைக்கு கொண்டாட இருக்காங்க. அப்புறம் விழுப்புரத்தில் ஜனா சினிமாஸ் தியேட்டர்லையும், கள்ளக்குறிச்சியில் கீதா தியேட்டர்லையும், அப்புறம் ஸ்ரீலங்காவில் மேஜஸ்டிக் காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்லையும், அப்புறம் பிரான்ஸில் இருக்க எட்டாலிக் அப்படிங்கிற தியேட்டர்லையும் நாளைக்கு விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை கொண்டாட போகிறாங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுக்க இருக்கிற பெரும்பாலான தியேட்டர்களை பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை கொண்டாட போகிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே நாளைக்கு விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தை நாளைக்கு எந்த தியேட்டரில் நீங்கள் கொண்டாட போகிறீங்க அப்படின்னு உங்களுடைய பதில்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.